தூத்துக்குடி மாநகராட்சி தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்டு துணை மேயர் உள்ளிட்ட பதவிகளை பெற்றுள்ள கவுன்சிலர்களுக்கு பரதநல தலைமைச் சங்க சார்பில் பாராட்டு. தூத்துக்குடி மாநகராட்சி தேர்தலில் திமுக சார்பில் மீனவர் பகுதியில் 6 பெண்கள் உள்ளிட்ட 7 பேர் போட்டியிட்டு மாநகராட்சி கவுன்சிலராக பதவியேற்றுள்ளனர். இதில் ஜெனிட்டா செல்வராஜ் துணை மேயராக பொறுப்பேற்றுள்ளார். இதையடுத்து தூத்துக்குடியில் பரதநல தலைமைச் சங்க சார்பில் வெற்றி பெற்ற திமுக கவுன்சிலர்களுக்கு பாராட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் பரதநல தலைமைச் சங்க தலைவராக நாடுகள் பொதுச் செயலாளர் அந்தோணிசாமி, பொருளாளர் காஸ்ட்ரோ, அவை முன்னவர் சேவியர் வாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற கவுன்சிலர்களை கேடயம் மற்றும் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். மேலும் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு உரிமையாளர் சங்கம், விசைப்படகு தொழிலாளர் சங்கம் சார்பிலும் வெற்றி பெற்ற கவுன்சிலர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நாட்டுப்படகு விசைப்படகு தொழிலாளர் சங்கத்தைச் சேர்ந்த பிச்சை ராயப்பன், இந்திய மீனவர் சங்க மாநில மகளிரணி தலைவி அபர்ணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.